அன்பு நேயர்களுக்கு அருமை வணக்கம். ஒரு ஏழை கூலி தொழிலாளி நடந்து போயிட்டு இருந்தார். வழியில் ஒரு நாணயம் கிடைச்சது. அந்த காலத்து நாணயம், அந்த துளையிட இருக்கக்கூடிய ஒரு நாணயம், இந்த ஓட்டக்காலனான்னு சொல்லுவாங்க. அன்றைய சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு நாணயம் கிடைச்சா அதை பயன்படுத்துறதை விட கீழே கிடைச்சதுன்னா அது அதிர்ஷ்டத்தினுடைய அறிகுறின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அவர் உடனே அதை தன்னுடைய சட்டை பைக்குள்ளே எப்பயுமே வச்சுக்கிறத ஒரு பழக்கப்படுத்திக்கிட்டார். ஆனால் என்ன நடந்ததோ தெரியல, அதுக்கு அடுத்த நாள்லேருந்து அவருக்கு அதிகமான தொழில் வாய்ப்புகள் கிடைச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில வருடங்கள்லேயே பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவருடைய மனைவி கிட்ட சொல்லியிருந்தார், இந்த நாணயம் எப்பயுமே என் சட்டைப்பையில் இருக்கணும், துணியை துவைச்சா கூட அடுத்த நாள் இதை போட்டு எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருந்தார். வருடங்கள் பல கடந்தன, பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைச்சது. ஒரு ஒரு பெரிய தொழிலதிபராகவே ஆயிட்டார் அந்த கூலி தொழிலாளி. ஒரு நாள் அந்த சட்டைப்பையில் அந்த நாணயத்தை தொட்டு பார்ப்பார். தினமுமே தொட்டு பார்க்குறாரு. ஒரு நாள் தொட்டு பார்த்தாரு. அவருக்கு என்னமோ ஒரு சந்தேகம், கையில் எடுத்து பார்த்துடலாம், நிறைய நாள் ஆச்சே. அதனால வரலாம் அவர் ஏன் எடுக்கலைன்னா அது ஒரு ரீசன் இருக்குது. எடுத்து பார்த்தா அதிர்ஷ்டம் குறையும்னு ஒரு ஒரு மூட நம்பிக்கையும் வச்சுருந்தார். அன்னைக்கு பார்த்து அதை எடுத்தாரா, அதில் துளையே இல்லை. மனைவியை கூப்பிட்டார், என்ன அது தினமுமே நாணயம் துணி துவைச்ச பின்னாடி நீ தானே போடுற? ஆமாம், துளையே இல்லையே அப்படின்னு கேட்டப்ப, இது கிடைச்சி பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இந்த ஓட்டை நாணயம் கிடைச்சது பாருங்க, அதுக்கு அடுத்த நாள் துணி துவைக்கும் பொழுது அது சட்டையிலிருந்து எகிரி விழுந்து எங்கேயோ விழுந்துருச்சு, எவ்வளவு தேடினாலும் கிடைக்கல. உங்கள் நம்பிக்கை வீண் போகக்கூடாதுன்னு நான் தான் ஒரு நாணயத்தை போட்டு வச்சுருந்தேன், நீங்கள் தான் எடுத்து பார்க்கறது இல்லைன்னு சொல்லியிருந்தீங்களே, அதனால் இவ்வளோ வருடங்கள் இப்படியே போயிடுச்சு அப்படின்னோடனே ரொம்பவும் ஆவேசப்பட்டார். ஐயோ, இந்த நாணயம் இருந்தால் தானே என்னுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கே அடிப்படை, இப்படி ஆயிடுச்சேன்னார். மனைவி சொன்னால், அப்படி கிடையாதுங்க, அந்த நாணயம் இருந்தால் நாம் முன்னேறுவோங்கிற நம்பிக்கை உங்கள்கிட்ட இருந்தது பாருங்க, அதனால தான் நீங்கள் அடுத்தடுத்து என்ன செய்யலான்ற தொழில் தாகத்தில், சம்பாதிக்குங்கிற அந்த தாகத்தில் அடுத்தடுத்து முயற்சிகள் எடுத்தீங்க. நாணயம் மட்டுமே காரணம் இல்லை, அது இருந்தால் நம்ம வளருவோங்கிற எண்ணம் தான் காரணமாக இருந்தது. இப்போ இவ்வளோ நாள் வளர்ந்தீங்களே, அடுத்த நாளே நாங்கள் வேற நாணயம் தானே போட்டேன், அப்போ நாணயமா உங்களுடைய நாணயமான நம்பிக்கையா அப்படின்னு மனைவி கேட்டாங்களாம். அப்போ கருத்து என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா நம்பிக்கையான அந்த நிலைப்பாடு, உங்கள் உள் மனசில் நாம் வளருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா அதற்கேற்றாற் போன்று பிரபஞ்சம் நம்மக்கிட்ட கொண்டு வந்து அந்த இதெல்லாம் சேர்க்கும். எனக்கு நான் அன்லக்கி ஃபெலோ அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்தாற் போன்ற செயல்பாடுகள்லாம் பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதை. என்ன அற்புதமாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். நீங்களும் நல்ல எண்ணங்களை விதைங்க, அதோட அறுவடையை எடுத்துக்கோங்க.